நமோ ரமணா. இந்த திருப்புகழ் வந்து நிஜமாவே உருக்கிடுறார் அருணகிரிநாதர். என்னால் அவசரமாக ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இது ஃபுல் வீடியோவாக நான் போடுறேன் பாருங்க. மனையவள் சம்பத் துறைமுறை அண்டை சந்தித்தவரவர் பங்குக்கழுது அவரவர் பங்குக்கு அழுது இரங்கப் பிணமிடும் மின்றிட்டரை பறை தடிப்ப சுடலையில் இறக்கி சுடலையில் இறக்கி விறகொடு கொளுத்தி ஒரு பிடி பொடிக்கும். அதாவது நம்ம கடைசியில் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். சந்தித்து அவரவர் பங்குக்கு அழுது சுடலையில் இறக்கி விறகொடு கொளுத்தி ஒரு பிடி பிடிக்கும் இளையனும் உடலாமோ அப்படின்னு சொல்கிறார். நிலையாமையை வந்து இதை விட யாரும் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் அந்த நிலையாமை இருக்கிறதுனால இடசுகத்தி முழு உழை கரத்தி மரகத நிறத்தி முயலகப்பதத்தில் அருளிய முருகோனே. அந்த முருகனை வந்து நம்ம சிந்திச்சுக்கணும். அதாவது இவன் இப்படி கடைசி காலத்தில் கஷ்டப்படுறதை மாத்திரம் அவர் சொல்லலை. எப்படியெல்லாம் மாயையில் வந்து அந்த ஆடவன் அந்த காளையனாக இருக்கும்போது அவர் வரு வழியே போய் சந்தித்து உறவொடு பஞ்சிட்டு அணைமிசை கொஞ்சி பல பல விஞ்சை சரசமுடு அணைத்து மலருதழ் கடித்து இருகரம் அடர்த்த குவிமுலை அழுத்தி உரமிடரு சங்கு தொனியொடு பொங்க குழல் மலர் சிந்தி கொடியிடை தங்கி சுழலிட சரை தொடிகள் வயிலெரிப்ப அப்படிலாம் வந்து விளையாடுறான் அவன். ஆடுற வயசில் ஆடுறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதான், தன் கை தடிகொடு குந்தி கவியன உந்திக்கு அச்சனம் மறந்திட்டு. உந்திக்கு அச்சனம்னா வயிற்றுக்கு வந்து சாப்பாடு மறந்து போய்டுறான். ஏன்னா பசி எடுக்காது, உடம்பு தளர்ந்து போயிடுது. எப்படி நடக்கிறான்னா குந்தி குந்தி நடக்கிறான் தடி கொண்டு. தன் கை தடிகொடு, அதாவது கைக்கு ஒரு தடி தேவைப்படுறது. குந்தி கவியன, அதனால் வந்து சாப்பாடு உந்தி கச்சனம் மறந்திட்டு உள்ளம் மிக சலித்து, உள்ளம் வந்து தளர்ந்து போய்டுறது. அப்போது இருந்த அந்த தெம்பு இல்லை மனசில். உடல் ஜலம் மிகுத்து மதிசெவி விழிப்பும் மறைபட கிட தீ மனையவள் சம்பத் துறைமுறை அண்டை கொள்ளுகையில் சண்ட கருணமணண்டிக் கொள்ளு கயிறெடுத்து விசைகொடு பிடித்து உயிர்தனை பதைப்ப தனிவழி அடித்து கொண்டு செல்ல அப்போ அப்படி சேர்ந்து கொண்டு போகிறான் காலன். அதனால சந்தி தவற வருபங்கு கழுது. வேற என்ன பண்ணுவா எல்லாரும்? இறங்க பிணமிடும் மின்னிட்டரை பறைதடிப்ப சுடலையில் இறக்கி, சுடலையில் இறக்கி விறகொடு கொளுத்தி, சுடலையில் இறக்கி விறகொடு கொளுத்தி ஒரு பிடி ஒடிக்கும் இலையினும் உடலாமோ. துடிகள் தவுண்டை கிடுப்பிடி பம்பை சல்லிகைகள் சங்க பறைவளை திகுர்த்த திகுதி கூடுட்டு டுடுடுடிடிக்கு நிகரென உடுக்கை முரசொடு செம்பன் குடமுழவும் தப்புடன் மணி பொங்க சுரர் மலர் சிந்த பதமிசை செழித்த மறை சிலர் துதிப்ப முனிவர்கள் கழித்து வகை மன்னி முழக்க. அப்படி சொல்லி முருகனை வந்து பாடுறார். தொந்த தொகுகுட என்ப கழலொளி பொங்க பரிபுரம் செம்பொன் பதமணி சுழற்றி நடமிடு நிறுத்தர். கூத்தர் சிவபெருமான் ஆகிய கூத்தரை பாடுறார். சிவபெருமானையும் இதில் வந்து பாடுறார். ஏன்னா இது அருணகிரி யார் வந்து அருணாச்சலத்தில் பாடினது. அப்போ வந்து மருகோனேன்னு முடிக்கிறார். இடசகத்தி முழு உழை கரத்தி மரகத நிறத்தி முயலக பதத்தி அருளிய முருகோனே. அடியன் இடைஞ்சல் பொடிபட முன்புற்றருளையில் கொடுத்தும் இளநகை பரப்பி மயில்மிசை நடித்து அழல்கிரி பதிக்குள் மருவிய பெருமாளே. நெருப்பு மலையாகிய திருவண்ணாமலை ஊருக்குள் வீட்டிருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த அழகான திருப்புகழில் வந்து சொல்கிறார். கொட்டி தீர்த்துட்டார் வாழ்க்கை தத்துவத்தை. நமோ ரமணா.